இலங்கையின் அடுத்த ஜனாதிபதி நாமல் ராஜபக்சதான், அவரோடு அனைவரும் ஒன்றிணைவோம். ரோஹித அபயகுணவர்த்தனவின் அதிரடி கருத்து. மஹிந்தவின் மகன் யோஷித ராஜபக்சவுக்கு பெரும் சிக்கல், மிக விரைவில் கைது செய்யப்படலாம், வெளியான அதிர்ச்சி. இந்த அரசாங்கம் வெறும் சோம்பேறித்தனமான கையாளாகாத அரசாங்கம், இது ஒரு பொம்மை அரசாங்கம் என கடும் தொனியில் எச்சரித்த மஹிந்த ராஜபக்ச. சம்பத் மனம்பரியிடம் நடத்தப்பட்ட கடும் விசாரணை, வாக்குமூலங்களை முன்னுக்கு பின் முரணாக கூறியதால் பெரும் சிக்கல். ரோஹித அபயகுணவர்த்தனவின் பிறந்த நாள் கொண்டாட்டத்தில் மஹிந்தவின் குத்தாட்டம், அனுர அரசாங்கத்தின் மீது கடும் விமர்சனம். எமது அமைச்சர்கள் லஞ்சம் வாங்குவதில்லை, இதனால் திரைசேரியில் மக்களின் பணம் அதிகம் சேர்ந்துள்ளது, பிமல் ரத்நாயக்க தெரிவிப்பு. நாமல் ராஜபக்சவே இந்த நாட்டின் எதிர்கால தலைவர் என்ற வகையில் அவரை வலுப்படுத்த அனைவரும் ஒன்றிணைய வேண்டுமென ரோஹித அபயகுணவர்த்தன வலியுறுத்தியுள்ளார். நாடாளுமன்ற உறுப்பினரான ரோஹித அபயகுணவர்த்தன ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சியுடன் மீண்டும் இணைந்து செயற்படுவது குறித்து ஊடகங்கள் கேள்வி எழுப்பிய போதே அவர் மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளார். அமைச்சர் பதவிகளை கூட நான் பல தடவைகள் நிராகரித்துள்ளேன். அதேபோல நான் மொட்டு கட்சியை விட்டும் விலகவும் இல்லை, மொட்டு கட்சி என்னை விலக்கவும் இல்லை. தற்போதைய நிலையில் நாமல் ராஜபக்ச இந்த நாட்டின் எதிர்கால தலைவராகும் சாத்தியம் உள்ளது எனவும் தெரிவித்துள்ளார். அவரை வலுப்படுத்த அனைவரும் ஒன்றிணைய வேண்டும், அதற்காக அனைவரையும் ஒன்றிணைப்பதே எனது எதிர்பார்ப்பெனவும் அவர் தெரிவித்துள்ளார். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சியை விட்டு விலகிச் சென்றவர்கள் அனைவரும் மீண்டும் ஒன்றிணைந்து செயற்படுவதற்கான வாய்ப்பு உருவாகியுள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். இந்த அரசாங்கம் ஒரு கையாளாகாத அரசாங்கம் என முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச தெரிவித்துள்ளார். ரோஹித அபயகுணவர்த்தனவின் பிறந்த நாளை முன்னிட்டு களுத்துறை இல்லத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். அங்கு மஹிந்தவிடம் ஒரு வருடத்தை நிறைவு செய்த அரசாங்கத்தின் நிலை குறித்து ஊடகவியலாளர்கள் கேள்வி எழுப்பியுள்ளனர். இதற்கு பதிலளித்த அவர், இந்த அரசாங்கம் ஒரு சோம்பேறித்தனமான அரசாங்கம் என்றும் ஒரு வருடங்களுக்குள் எந்த வேலையும் அவர்கள் செய்யவில்லை என்றும் இவர்கள் ஒரு கையாலாகாத அரசாங்கம் என்பதையும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். மித்தனியாவில் ஐஸ் போதைப் பொருள் உற்பத்தியுடன் தொடர்புடைய குற்றச்சாட்டின் பேரில் கைது செய்யப்பட்ட சம்பத் மெனம்பெரியால் புதைக்கப்பட்டதாக சந்தேகிக்கப்படும் சில ஆயுதங்கள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. மித்தனியா பகுதியில் உள்ள ஒரு காணியிலிருந்து இரண்டு தங்க நிற மெகசின்கள் மற்றும் ஒரு ஒன்பது மில்லிமீட்டர் பிஸ்டல் மற்றும் ஒரு கைக்குண்டு மற்றும் டி ஐம்பத்தி ஆறு ரக துப்பாக்கிகள் மற்றும் தோட்டாக்கள் என்பன மீட்கப்பட்டுள்ளன. இந்த ஆயுதங்கள் சம்பத் மெனம்பெரி என்பவருக்கு சொந்தமானவை என சந்தேகிக்கப்படுவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பெகோ சமன் மற்றும் சம்பத் மெனம்பெரியின் நடத்தப்பட்ட விசாரணையின் போது தெரிய வந்த தகவலின் அடிப்படையில் இந்த துப்பாக்கிகள் மற்றும் தோட்டாக்கள் மீட்கப்பட்டுள்ளன.
பெக்கோ சமன் இந்த துப்பாக்கிகள் மற்றும் தோட்டாக்களை இரண்டு மாதங்களுக்கு முன்னர் சம்பத் மனம்பரியிடம் கொடுத்ததாகவும் அவை அவரது நெருங்கிய நண்பர் ஒருவரின் வீட்டில் புதைக்கப்பட்டிருந்ததாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. போதைப்பொருள் ரசாயனங்கள் அடங்கிய புதைக்கப்பட்ட கொள்கலன்களை மீட்டெடுத்தமை தொடர்பாக சம்பத் மனம்பரி தற்போது விளக்கமறியலில் வைக்கப்பட்டு அது தொடர்பாக மேலும் விசாரிக்கப்பட்டு வருகின்றமையும் குறிப்பிடத்தக்கது. போதைப்பொருள் ரசாயன கொள்கலன்கள் தொடர்பில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள sri lanka பொதுஜன பெரமுனவின் முன்னாள் உறுப்பினர் சம்பத் மனம்பரி காவல்துறையினரை தவறாக வழிநடத்த முயற்சிப்பதாக கூறப்பட்டுள்ளது. சந்தேக நபரான சம்பத் மனம்பரி சமீபத்தில் ஐஸ் என்ற போதைப் பொருளை தயாரிக்க தேவையான இரசாயனங்களை கொண்டு சென்ற வழக்கில் சந்தேக நபராக பெயரிடப்பட்ட பின்னர் தலைமறைவாகியிருந்தார். பின்னர் நீதிமன்றத்தில் சரணடைந்த நிலையில் நீதிமன்றத்தால் தடுப்பு காவல் உத்தரவு பிறப்பிக்கப்பட்டு விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. இந்த நிலையில் சந்தேக நபர் காவல்துறையினரை தவறாக வழிநடத்தி வருவதாகவும் போலியான வாக்குமூலங்களை வழங்கி வருவதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. காவல்துறையினரிடமிருந்து மறைந்திருந்த காலகட்டத்தில் அவர் யாருடன் தொடர்பில் இருந்தார் என்பதை விசாரிக்க சந்தேக நபரிடம் தொலைபேசி குறித்து அதிகாரிகள் கேட்டபோது அவர் அடிக்கடி பேருந்து தரிப்பிடத்திலும் பேருந்து நிறுத்துமிடங்களிலும் தங்கியதாகவும் அவரது தொலைபேசி அங்கே காணாமல் போனதாகவும் குறிப்பிட்டுள்ளார். இதன்படி சந்தேக நபரின் வாக்குமூலங்களின்படி அவர் இரவில் தூங்கியதாக கூறப்படும் புறக்கோட்டை பேருந்து நிறுத்துமிடத்தில் உள்ள பாதுகாப்பு கேமரா அமைப்புகளையும் காவல்துறையினர் பரிசீலித்து வருகின்றனர். தனக்கு தொடர்பிருந்த பலரை பாதுகாக்கும் நோக்கில் தனது தொலைபேசி காணாமல் போனதாக மன்னம்பரி கூறியதாகவும் காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் மகன் யோசித ராஜபக்சவுக்கு எதிராக பண மோசடி தடுப்புச் சட்டத்தின் கீழ் சட்டமா அதிபரால் தாக்கல் செய்யப்பட்ட வழக்கை அக்டோபர் பதினைந்தாம் திகதி விசாரணைக்கு எடுத்துக்கொள்ள கொழும்பு மேல் நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. வழக்கு விசாரணைக்கு அழைக்கப்பட்ட போதே பிரதிவாதிகளாக பெயரிடப்பட்ட Yoshitha Rajapaksa மற்றும் அவரது பாட்டி டெய்சி பரோட்ஸ் ஆகியோர் நீதிமன்றத்தில் ஆஜராகியிருந்தனர். பின்னர் இந்த வழக்கு எதிர்வரும் பதினைந்தாம் திகதிக்கு விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்படும் எனவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. Yoshitha Rajapaksa மற்றும் அவரது பாட்டி டெய்சி பரோட் ஆகியோர் சட்டவிரோதமாக சுமார் எழுபத்தி மூன்று மில்லியன் ரூபாய் மதிப்புள்ள சொத்துக்கள் மற்றும் நிலங்களை கையகப்படுத்தியதன் மூலம் பண மோசடி தடுப்புச் சட்டத்தின் கீழ் குற்றம் செய்ததாக கூறி சட்டமா அதிபர் இந்த வழக்கை தாக்கல் செய்திருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. எதிர்வருகின்ற வழக்கின் போது Yoshitha Rajapaksa மீது கடும் நடவடிக்கை எடுக்கப்படலாம் என்பதும் குறிப்பிடப்பட்டுள்ளது. வடமத்திய மாகாணத்தின் முன்னாள் ஆளுநர் மஹிபால ஹேரத் தனது அதிகாரங்களை சட்டவிரோதமாக பயன்படுத்தி பெரமியன்குளம் வனப்பகுதியில் அமைந்துள்ள ஹோட்டல் மற்றும் அறுபது பெக்ஸ் காணியில் அமைந்துள்ள கட்டடம் என்பனவற்றை ஒரு மாதத்திற்குள் அகற்றுமாறு குறிப்பிடப்பட்டுள்ளது.
குறித்த ஹோட்டல் மற்றும் கட்டடம் என்பவை மஹிபால ஹேரத்தின் மனைவியின் பெயரில் உள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. முன்னாள் வடமத்திய மாகாணத்தின் ஆளுநரின் மனைவியான அஜந்தா ஹேரத்துக்கு கடிதமூடாக இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அரசாங்க கொள்கை முடிவாக அனுராதபுரம் மாவட்டத்தில் உள்ள வனப்பகுதியின் எல்லை நிர்ணயத்தை நீர்ப்பாசன திணைக்களம் தற்போது தொடங்கியுள்ளது. அதன்படி பெரமியன் குளம் வனப்பகுதியை எல்லை நிர்ணயம் செய்யும் போது எந்தவித சட்ட ஆவணங்களும் இல்லாமல் வனப்பகுதிக்குள் சட்டவிரோதமாக ஹோட்டல் அமைக்கப்பட்டமை கண்டறியப்பட்டுள்ளது. இதை இடிக்குமாறு முன்னாள் ஆளுநரின் மனைவிக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்தோடு மஹிபால ஹேரத் வடமத்திய மாகாணத்தின் முன்னாள் ஆளுநராக இருந்தபோது கோட்டாபய ராஜபக்சவின் பின்புலத்தில் செயற்பட்டதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன் அடிப்படையிலேயே வனப்பகுதியை அபகரித்து அவர் ஹோட்டல் அமைத்து அங்கே சுற்றுலா தலத்தையும் நடத்தி வந்ததாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. எனவே இந்த கட்டிடத்தை அகற்றும்படி தற்போது அறிவுறுத்தப்பட்டுள்ளது. அமைச்சர்களுக்கு லஞ்சம் கொடுக்கப்படாததால் பல திட்டங்களில் கோடிக்கணக்கான ரூபாய்களை மிகுதிப்படுத்தியதாக அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். இந்த அரசாங்கத்தில் உள்ள அமைச்சர்கள் திருடுவதில்லை என்றும் பல்லன் ஓயா பாலத்தால் மட்டும் இரண்டு கோடி ரூபாய் மிச்சப்படுத்தப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். அத்துடன் அமைச்சர்கள் பணம் கேட்டு தேடி வருவதில்லை என்பதால் ஒப்பந்தக்காரர்கள் சுதந்திரமாக வேலை செய்ய வாய்ப்பு வழங்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். மொனராகலையில் உள்ள பல்லன் ஓயாவின் மீது அமைக்கப்பட்டுள்ள இரும்பு பாலத்திற்கு பதிலாக புதிய பாலம் கட்டும் பணிகள் தொடங்கி வைக்கும் நிகழ்வில் கலந்து கொண்ட போதே அவர் இந்த விடயத்தை தெரிவித்துள்ளார். இந்த பாலம் அடுத்த ஆண்டின் டிசம்பரில் பொதுமக்களுக்காக திறந்து வைக்கப்படும் எனவும் தெரிவித்தார். மேலும் கடந்த ஆட்சிகளை போன்று இந்த ஆட்சியில் உள்ள அமைச்சர்களோ நாடாளுமன்ற உறுப்பினர்களோ ஒப்பந்தக்காரர்களிடம் கப்பம் கேட்பதில்லை என்றும் லஞ்சம் பெறுவதில்லை என்பதையும் சுட்டிக்காட்டியுள்ளார். இதனாலேயே மக்களின் வரிப்பணம் மிச்சப்படுத்தப்படுகின்றது என்பதையும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார்.